Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி சித்துபாத்தி மயானத்தின் ஸ்கேன் முடிவுகள் என்ன, மூன்று வாரங்களில் அறிக்கை, சட்டத்தரணி ரணிதா தெரிவிப்பு. அரியாலை சித்துபாத்தி மயானத்தில் நேற்று இடம்பெற்ற ஸ்கேன் பரிசோதனைகள் தொடர்பான இறுதி அறிக்கை எதிர்வரும் மூன்று வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலதிகமாக புதைகுழிகள் இருக்கின்றனவா என்று அறிவதற்காக தரையை ஊடுருவும் ராடார் அமைப்பின் மூலம், அதாவது ஜிபிஆர் ஸ்கேன் செய்யும் நடவடிக்கைகள் நேற்றும் நேற்று முன்தினமும் இடம்பெற்றன. இந்த பணிகள் நேற்றுடன் முடிவுக்கு வந்துள்ள நிலையிலேயே அது தொடர்பான அறிக்கைகள் எதிர்வரும் மூன்று வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படும் என்று சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளில் அரசியல் தலையீடு, கஜேந்திரகுமார் எம்பி பரபரப்பு குற்றச்சாட்டு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் நீதியமைச்சு அரசியல் ரீதியாக தலையீடு செய்கின்றது. நீதியமைச்சின் செயலாளர் அகழ்வில் ஈடுபடுவோருடன் நேரடி தொடர்பில் இருக்கின்றார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட தடயப் பொருட்களை பொதுமக்களுக்கு முன்பாக வைத்து அவர்கள் அதனை அடையாளப்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தினை நீதிமன்றம் இன்று வழங்கியுள்ளது. இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் நிலையில் நீதியமைச்சின் செயலாளர் அங்கே அகழ்வு செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களுடன் உரையாடி கொண்டிருக்கின்றார். இதனை நான் பொறுப்புடன் கூறுகின்றேன். இது அரசியல் மயப்படுத்தும் வேலை திட்டம் அல்லவா? இது அரசியல் தலையீடு இல்லையா? இது ஓர் அழுத்தத்தை கொடுக்கும் விடயம் அல்லவா? நீதிமன்றம் நடத்துகின்ற ஒரு செயற்பாட்டில் உங்களுக்கு தகவல் வேண்டுமென்றால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு தான் போக வேண்டும். நீதியமைச்சு அங்கு பணிபுரிவோருடன் நேரடியாக தொடர்பு கொள்வது அரசியல் தலையீடு. அதை நீங்கள் செய்யலாமா? நீதியமைச்சின் செயலாளர் தான் இவ்வாறு செயற்படுகின்றார். நான் மிகவும் மதிக்கும் அம்மணி அவர். இப்படி அவர் செயற்படுவார் என நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனால் அது நடக்கின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதைகுழி விடயத்தில் அரசியல் வேண்டாம், கஜேந்திரகுமார் எம்பிக்கு அமைச்சர் பிமல் பதில். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணைகளுக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்றது. மாறாக எவ்வித இடையூறும் ஏற்படுத்தப்படவில்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நீதியமைச்சின் செயலாளர் மூலம் அரசாங்கம் செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளில் தலையிடுகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். அமைச்சர் பிமல் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகள் நீதிமன்ற கண்காணிப்புடன் இடம்பெற்று வருகின்றன. தேவையான வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளது.
வடக்கில் குற்றச் செயல்களுடன் ஈடுபட்ட சில குழுக்களுடன் இணைந்து இவர்கள் ஆட்சி அமைத்துள்ளனர். செம்மணி மனித புதைகுழியில் உள்ள சில எலும்புக்கூடுகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்புடன் இணைந்துதான் இவர்கள் ஆட்சி அமைத்துள்ளனர். வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகம் வாக்கள் உள்ளன. நிச்சயம் நாம் நீதியை நிலைநாட்டுவோம். தெற்கில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதனை எப்படியாவது மீள ஏற்படுத்துவதற்கு தெற்கில் ராஜபக்சக்கள் முற்படுகின்றனர். வடக்கில் இவர்கள் முற்படுகின்றார்கள். அதனால் தான் ஏதேனும் ஒரு சம்பவத்தை தூக்கி பிடிக்கின்றனர். செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைக்கு நாம் எவ்வித இடையூறும் ஏற்படுத்தவில்லை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கூட ஒத்துழைப்பு கோரியுள்ளோம். சமத்துவ அரசாங்கம் வந்துள்ளதால் இவர்கள் வடக்கில் அரசியல் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் சர்வதேச தலையீட்டை அனுமதிக்கப் போவதில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. செம்மணி புதைகுழி விவகாரத்தில் சர்வதேசத்தின் தலையீடு தேவையில்லை என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்துள்ளது. செம்மணி புதைகுழி விடயத்தில் சர்வதேசத்தின் தலையீட்டை பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். செம்மணி புதைகுழி அகழ்வை கண்காணிக்க சர்வதேசத்தின் தலையீட்டை கோரி வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் தரப்புகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளருக்கு கடிதமும் அனுப்பியுள்ளன. இவ்வாறான பின்னணியிலேயே செம்மணியில் சர்வதேச தலையீடு தேவையில்லை என்று பிரதியமைச்சர் முனீர் முலாஃபர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் இடம்பெறும் அகழ்வுப் பணிகளுக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றது. அரசாங்கம் தனது பங்களிப்பை உணர்ந்து பொறுப்பை மிகச் சரியாக நிறைவேற்றுவதுடன் நீதிமன்றத்தின் சுயாதீனத்தையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் சர்வதேசம் தான் தலையிட வேண்டும் என்று கோருவது நியாயமற்றது. சில வேளைகளில் தொழில்நுட்ப அல்லது நிபுணத்துவ உதவிகளை சர்வதேசத்திலிருந்து பெற வேண்டிய நிலை ஏற்படலாம். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் அரசாங்கம் தனது பொறுப்பை சரிவர நிறைவேற்றும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி சான்று பொருட்களை இருநூறு பேர் வரையானோர் பார்வை, அடையாளம் காட்டப்படவில்லை. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருள்களை சுமார் இருநூறு பேர் வரையானவர்கள் பார்வையிட்டுள்ளனர். எனினும் எவரும் எதையும் அடையாளம் காட்டவில்லை. செம்மணி புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட புத்தகப்பை, சிறுவர்களின் காலணிகள், குழந்தையின் பாலூட்டும் போத்தல், வளையல்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி நாலு சான்று பொருள்கள் மக்களின் பார்வைக்காக நேற்று மாலை வைக்கப்பட்டன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவால் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரத்துக்கு அமைய எண்புக்கூடுகளாக மீட்டப்பட்டவர்களை அடையாளம் காணும் விதமாகவே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. சுமார் இருநூறு பேர் சான்று பொருள்களை பார்வையிட்ட போதிலும் எவரும் எதையும் அடையாளம் காட்டவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மேலும் ஆறு எண்பு தொகுதிகள் செம்மணியில் நேற்றும் அடையாளம். அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வு பணிகளின் போது மேலும் ஆறு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வின் முப்பத்தோராம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதே மேலும் ஆறு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி இதுவரை அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தொன்றாக அதிகரித்துள்ளது. நேற்று மேலும் நாலு எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை நூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பழிவாங்கும் செயற்பாட்டில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவிப்பு. அரசாங்கம் பழிவாங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வது குறித்து ஊடகவியலாளர்கள் நேற்று மஹிந்தவிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டில் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து தாம் கருத்து வெளியிடப் போவதில்லை எனவும் தம்மிடம் பழமையான கருத்துக்களை உள்ளதாகவும் இளம் அரசியல்வாதிகளே நாட்டின் அரசியல் நிலைமை பற்றி பேச வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மக்கள் அளித்த சிறப்புரிமைகளை காணப்படுவதாகவும் அரசாங்கம் சிறப்புரிமைகளை ரத்து செய்வது குறித்து கவலை இல்லை எனவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சுயாதீன விசாரணை நடத்த கோரிக்கை, ஆஸ்திரேலிய பாராளுமன்றில் ஒலித்த செனட் உறுப்பினர்களின் குரல்கள். யாழ்ப்பாணத்திலுள்ள செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேற்கொள்ளப்படும் தடயவியல் அகழ்வுகளின் போது சிறுவர்களின் எச்சங்கள், அவர்களின் பாடசாலை பை உட்பட அட்டூழியங்களுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டெடுப்புகள் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் உள்நாட்டு போரின் போதும் அதற்கு பிறகும் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குறித்து சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என்ற அவசர கோரிக்கைகளை மீண்டும் எழும்பியுள்ளது என்று ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செனட்டர்கள் ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் இலங்கை விஜயம். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மோஸ்டின் இன்று இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். விஜயத்தின் போது ஆளுநர் நாயகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமரும் கலாநிதியுமான ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார். இருதரப்பு ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படுவதையும் இரு நாடுகளின் பரஸ்பர நன்மைக்காக தற்போதுள்ள ஒத்துழைப்பு பகுதிகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை ஆராய்வதையும் இவ்விஜயம் நோக்கமாக கொண்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையில் நிலத்துக்கு கீழ் பல உண்மைகள் புதைந்துள்ளன. இலங்கையிலே நிலத்துக்கு கீழ்தான் உண்மைகள் பலவும் புதைக்கப்பட்டிருக்கின்றன என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு இடம்பெறுவதை நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி ஆய்வு நடைபெறுகின்ற இடத்திலே ஸ்கேன் கருவி இன்றைக்கு பாவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை பாவிப்பதன் மூலமாக நிலத்துக்கு அடியிலே ஏதாவது அசாதாரணமான விடயங்கள் காணப்பட்டால் அல்லது அசைவுகள் இருந்தால் இந்த இயந்திரம் அதனை வெளிக்கொண்டு வரும் என சொல்கிறார்கள். இந்த மனித புதைகுழியில் இப்பொழுது நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன.
இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இங்கு எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் சொன்ன கூற்றின் பிரகாரம் அக்கால பகுதியில் பதினைஞ்சு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து தற்போது தற்செயலாக கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டினால் தொடரும் அகழ்வு பணியில் நூற்றுக்கணக்கான எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு இப்போது கண்டெடுக்கப்படுகின்றவை அந்த வேளையில் சோமரட்ன ராஜபக்ச சொன்ன கருத்துக்களுடன் ஒத்துப்போகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக கிளிநொச்சி மாவட்ட அரச அதிபராக முரளிதரன். கிளிநொச்சி மாவட்டத்தின் நிரந்தர அரச அதிபராக எஸ் முரளிதரன் அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் நேற்றைய தினம் அமைச்சரவையின் செயலாளர் பெர்னோண்டாவால் அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வந்த நிலையில் தற்போது நிரந்தர அரசு அதிபராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியான இவர் தெல்லிப்பளை, சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச பிரதேச செயலராகவும் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக பதவி வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தென்னக்கோன் பதவி நீக்கம். பணி நீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையினரால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு பேர் வாக்களித்தனர். எதிராக எவரும் வாக்களிக்கவில்லை. இதன்படி பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னக்கோன் நீக்கப்பட்டுள்ளார். அதன்படி பொலிஸ் மா அதிபர் பதவிக்கு அரசியலமைப்பு சபைக்கு ஜனாதிபதி ஒரு பெயரை பரிந்துரைக்க உள்ளார். தேசபந்து தென்னக்கோனை விசாரிக்கும் தொடர்புடைய குழுவின் அறிக்கையை சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தாக்கல் செய்த போது தேசபந்து தென்னக்கோன் மீதான குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிய வந்தது. அதன்படி தேசபந்து தென்னக்கோனை ஜிஜிபி பதவியிலிருந்து நீக்குவதற்கு சம்பந்தப்பட்ட குழு ஏகமனதாக பரிந்துரைத்துள்ளது. தேசபந்து தென்னக்கோன் மீது காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தவறான நடத்தை ஆகியவற்றில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் அவரை பதவியிலிருந்து நீக்க விசாரணை குழுவை நியமிக்கும் பிரேரணை ஏப்ரல் எட்டு அன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சட்ட சிக்கல் நீங்கும் வரை மாகாண தேர்தல் இல்லை, தேர்தல் ஆணைக்குழு பணிப்பாளர் நாயகம் தெரிவிப்பு. சட்ட சிக்கல் நீங்கும் வரை மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சிக்கல்கள் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு பணிப்பாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல்கள் தேர்தல்கள் அலுவலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக அரசியலமைப்பு ரீதியில் ஏற்பாடு காணப்பட்டு இருப்பினும் எல்லை நிர்ணயம் தொடர்பாக பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த போதும் அதற்கு இன்று வரை பாராளுமன்றத்தின் அனுமதி கிடைக்காததால் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதில் சட்ட சிக்கல் காணப்படுகின்றது. எனவே அந்த சட்ட சிக்கல் நீக்கப்படும் போது தேர்தல் ஆணைக்குழுவானது மாகாண சபை தேர்தலை நடத்த எந்த சந்தர்ப்பத்திலும் தயாராக இருக்கின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.